இன்று ஆவணி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு என்பதால் சூரிய பகவானை வணங்குவதற்கு மிகச் சிறந்த நாள். இன்று சூரியனை நோக்கி சூரிய நமஸ்காரம் செய்வது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மனதிற்கு உற்சாகத்தையும் தரும். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா? நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் எங்களுக்கு உற்சாகமே. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் உங்களுக்காக அன்றைய தின ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், வாழ்க்கைக்கு உதவும் பல ரகசியங்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. அப்பொழுதுதான் எங்கள் அடுத்த வீடியோவை முதலில் நீங்களே பார்ப்பீர்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம். அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். உங்கள் எடையில் கவனமாக இருங்கள். அவசியமான பொருட்களை சௌகரியமாக வாங்கும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். உறவினர்கள் எதிர்பாராத பரிசுகள் கொண்டு வருவர். ஆனால் உங்களிடம் ஏதாவது உதவியை எதிர்பார்ப்பார்கள். ரொமான்ஸ் உற்சாகமாக இருக்கும். எனவே நீங்கள் காதலிப்பவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளை சிறப்பானதாக ஆக்குங்கள். உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் உமக்கு திருப்தி தரும். உங்களுக்குள் நிகழ்ந்த சிறு ஊடலை மறந்து உங்கள் வாழ்க்கை துணை அன்புடன் தழுவிக்கொள்வார். இன்று உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபரின் குறை ஏற்படக்கூடும். பரிகாரம்: வெள்ளை சலவைக்கல் துண்டுகள் அல்லது தானியங்களை பானையில் குளியலறையிலோ அல்லது வீட்டின் மூலைகளிலோ வைப்பது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். ரிஷபம். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் தனிமை உணர்வில் இருந்து விடுபடுங்கள். உங்கள் சகோதர சகோதரிகள் யாரேனும் உங்களிடம் பணம் கடனாக கேட்கக்கூடும். நீங்கள் அவர்களுக்கு கடன் கொடுப்பீர்கள். இருப்பினும் உங்கள் பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்படும். மொத்த குடும்பத்துக்கும் வளம் சேர்க்கும் ப்ராஜெக்டுகளை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் காதல் வாழ்வில் திருமண திட்டம் நீண்டகால பந்தத்திற்கு வழிவகுக்கும். இன்று யாருக்கும் தெரிவிக்காமல் உங்கள் வீட்டில் தொலைதூர உறவினரின் நுழைவு இருக்கக்கூடும். இது உங்கள் நேரத்தை கெடுக்கும். நீங்கள் திருமண பந்தத்துக்குள் நுழையும் முன்னெடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிஜமாக கூடும். உங்கள் துணை உங்கள் உயிரில் கலந்தவர். யாரும் உங்களுடன் இல்லாமல் உங்கள் நாளை முழுமையாக அனுபவிக்க முடியும். பரிகாரம்: கருகொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுனம். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல்நலம் நன்றாக இருக்கும். பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் இன்று தீர்க்கப்படலாம். மேலும் நீங்கள் பணத்திலிருந்து பயனடையலாம். அந்தரங்கமான மற்றும் ரகசியமான தகவல்களை வெளியில் சொல்லாதீர்கள். இன்று உங்கள் உயிரிலே கலந்துவிட்ட அந்த காதல் துணை நாள் முழுவதும் உங்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார். இந்த ராசியின் மக்கள் இந்த நாளில் தங்கள் உடன்பிறப்புகளுடன் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம் அல்லது வீட்டில் பொருத்தலாம். இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் மக்களிடையே அன்பை அதிகரிப்பீர்கள். மழைக்கும் ரொமான்ஸுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. அதுபோல உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு மழையில் இன்று நீங்கள் நனைந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இலாபம் என்பது இந்த ராசியின் வர்த்தகர்களுக்கு இன்று ஒரு கனவாகும். பரிகாரம்: குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்த பசுக்களுக்கு பச்சை தீவனம் கொடுங்கள். கடகம்.
வேதனையில் இருக்கும் ஒருவருக்கு உதவ உங்கள் சக்தியை பயன்படுத்துங்கள். பிறரின் நன்மைக்காக பயன்படுத்தாவிட்டால் அழுகிவிடும். இந்த உடலால் என்ன நன்மை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களின் பெற்றோர்கள் ஆதரவளிப்பதால் நிதி பிரச்சினை தீர்ந்துவிடும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். உங்கள் நிலையை துணைவர் புரிந்து கொள்ளும்படி செய்வதற்கு மிகவும் கஷ்டப்படுவீர்கள். அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். வாழ்வில் பிற்காலத்தில் வருத்தப்பட நேரிடலாம். இன்று உங்கள் திருமண வாழ்வில் சிறிது சலிப்பு ஏற்படலாம். அதனை சுவாரஸ்யமானதாக மாற்றுங்கள். உங்கள் நல்ல நண்பர்கள் உங்களை கைவிட மாட்டார். இதை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பரிகாரம்: காதல் வாழ்க்கையை நன்றாக வைத்திருக்க ஒருவருக்கொருவர் வெள்ளி பொருட்களை வழங்குங்கள். சிம்மம், எடையில ஒரு கண் இருக்கட்டும். அதிகம் சாப்பிடாதீர்கள். அதிக சக்தியை செலவிடும் இன்னொரு நாளாகவும் எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதாகவும் இருக்கும். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். ரொமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். வாழ்வில் பிற்காலத்தில் வருத்தப்பட நேரிடலாம். இன்று போல் என்றுமே உங்கள் திருமண வாழ்வு என்றுமே இந்த அளவுக்கு இனித்ததில்லை. பயணத்தின் போது இன்று தெரியாதவர்கள் உங்களை வருத்தப்பட வைப்பார்கள். பரிகாரம்: உணவில் வெல்லம் மற்றும் பயறு வகைகளை பயன்படுத்துவதன் மூலம் உங்களை உற்சாகப்படுத்தலாம். கன்னி, இன்று ரிலாக்ஸ் ஆகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். வரி ஏய்ப்பு செய்பவர்கள் இன்று பெரிய சிக்கலில் சிக்கலாம். எனவே வரி ஏய்ப்பு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பிறரோரும் நண்பர்களும் முடிந்தவரை உதவுவார்கள். திடீரென ரொமான்டிக் அனுபவம் உங்களை குழப்பமடையச் செய்யும். உங்களுக்கு மோசமான நேரம் உள்ளவர்களுடன் தொடர்பை அதிகரிப்பதை தவிர்க்கவும். இன்றைக்கு திருமண பந்தத்தின் அருமையை பலவிதத்திலும் உணர்வீர்கள். உங்கள் ஆளுமையை மேம்படுத்த நீங்கள் சிறிது நேரம் செலவிடலாம். ஏனென்றால் கவர்ச்சியான ஆளுமை சுய கட்டமைப்பிற்கு ஒரு முக்கிய பங்களிப்பாகும். பரிகாரம்: துர்கா, சிங்வாஹினி ஆகியோரின் படத்தை வீட்டில் வைத்து அவர்களை வணங்குவது நிதி நிலைமையை பலப்படுத்தும். துலாம், மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெற்றோர் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக பணம் செலவழிக்கக்கூடும். இதனால் உங்கள் அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஆனாலும் உங்கள் உறவு வலுவடையும். இன்று குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் நீங்கள் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். யாராவது உங்களுக்கு அதிர்ச்சி தரலாம். கவனமாக இருக்கவும். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாட்களில் தங்களுக்கு என நேரம் ஒதுக்க மிக முக்கியமாகும். இல்லையெனில் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடும். திருமண வாழ்க்கையில் சில பின் விளைவுகள் இருக்கக்கூடும். அதனை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். மாணவர்கள் பலவீனமான விஷயத்தைப் பற்றி இன்று தங்கள் ஆசிரியரிடம் பேசலாம். குருவின் ஆலோசனை அந்த விஷயத்தின் சிக்கல்களை புரிந்து கொள்ள உதவும். பரிகாரம்: ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரோம் சஹ் கேதுவே நமஹ மந்திரத்தை 11 முறை உச்சரிப்பது பொருளாதார நிலையை மேம்படுத்தும். விருச்சிகம், மன அழுத்தத்தை வெற்றி கொள்வதற்கு ஆன்மீகம்தான் சிறந்தது என்பதால் ஆன்மீக உதவியை நாட வேண்டிய நேரம் இது. தியானமும் யோகாவும் உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். அதிக ஆதாயம் தரும் நாள் அல்ல. எனவே பண நிலைமையை சோதித்து செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பிள்ளைகள் உங்கள் நாளை கடினமானதாக ஆக்கலாம். அவர்களை ஆர்வமாக்கவும் தேவையற்ற அழுத்தத்தை தவிர்க்கவும் அன்பு எனும் ஆயுதத்தை பயன்படுத்துங்கள். அன்புதான் அன்பை உருவாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்குரியவர் அதிக மகிழ்ச்சியை கொண்டு வருவார் என்பதால் உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலகக் கூட்டத்தில் எங்காவது தொலைந்து விட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் இன்று மிக சிறந்த நிலையை அடையும். இன்று நீங்கள் உங்கள் நாட்டின் தொடர்புடைய சில தகவல்களை அறிந்து வியப்படைவீர்கள். பரிகாரம்: கருகொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தனுசு. மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து பெறுவது அல்ல, நமக்குள்ளே இருப்பது என்பதை உணர்த்துவதால் உங்களைப் போல நகைச்சுவை உணர்வை வளர்த்து கொள்ளும் எண்ணம் மற்றவர்களுக்கும் ஏற்படும். இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அதிகரிக்கும் செலவு உங்களை சேமிக்க விடாமல் செய்யும். தூரத்து உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வந்து மொத்த குடும்பத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். கண்கள் பொய் சொல்வதில்லை. இன்றைக்கு உங்களுடைய இணையின் கண்கள் ஒரு சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. உங்கள் வீட்டு இளைய உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இதை செய்யாவிட்டால் நீங்கள் வீட்டில் நல்லெண்ணத்தை உருவாக்க முடியாது. உங்கள் அருமையான துணையின் அன்பான அரவணைப்பை இன்று உணர்வீர்கள். நீங்கள் நண்பர்களுடன் நிறைய வேடிக்கையான நேரத்தை செலவிடலாம். புதிய நபர்கள் சந்திக்கக்கூடிய இடங்களுக்குச் செல்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. பரிகாரம்: கருகொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மகரம். நீங்கள் இன்றி சுறுசுறுப்பை காணலாம். உங்கள் உடல் நலம் இன்று உங்களை முழுமையாக ஆதரிக்கும். நீண்ட காலமாக நிதி நெருக்கடியை சந்தித்தவர்கள் இன்று எங்கிருந்தும் பணம் பெறலாம். இது வாழ்க்கையின் பல சிக்கல்களை நீக்கும். குடும்பத்தினர் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் போகலாம். உங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ப அவர்கள் செயல்பட வேண்டும் என எதிர்பார்க்காதீர்கள். மாறாக நேரத்தை நல்லபடியானதாக்கிட உங்கள் ஸ்டைலை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். சர்ப்ரைஸான ஒரு தகவல் உங்களுக்கு இனிய கனவை தரும். உங்கள் காதலன் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்கவில்லை. இந்த புகாரை அவர்கள் முன் இன்று வைக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, உங்கள் துணைதான் உங்களது ஏஞ்சல். நம்பவில்லையா? இன்று அதனை நீங்களே அனுபவித்து உணர்வீர்கள். இன்று உங்கள் மனைவி உங்களுக்காக வீட்டில் ஏதாவது ஆச்சரியமான உணவு செய்யக்கூடும். இதனால் உங்கள் அன்றைய சோர்வு மறந்துவிடும். பரிகாரம்: குரு யந்திரத்தை ஒரு தங்கம் அல்லது வெண்கலத்தில் செதுக்கி அதை உங்கள் வீட்டில் நிறுவி வழிபடுவது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். கமெண்ட். சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதிக சக்தியை செலவிடும் இன்னொரு நாளாகவும் எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதாகவும் இருக்கும். அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள். இன்று காதல் எண்ணத்தை பரப்புவீர்கள். இன்றை முக்கியமான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் திருமண வாழ்வை மேலும் அழகாக்கும். உங்கள் கூட்டாளருக்கு ஒரு சரியான உணவை தயாரிப்பது உங்கள் மந்தமான உறவுக்கு அரவணைப்பை சேர்க்கலாம். பரிகாரம்: கருகொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீனம், வெளிப்புற விளையாட்டு உங்களை ஈர்க்கும். தியானமும் யோகாவும் ஆதாயம் தரும். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். பக்கத்து வீட்டாருடன் வாய்த்தகராறு உங்கள் மனநிலையை பாதிக்கும். ஆனால் நிதானத்தை இழந்து விடாதீர்கள். ஏனெனில் அது நிலைமை மேலும் மோசமாக்கும். நீங்கள் ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாருமே தகராறு செய்ய முடியாது. நல்லுறவு பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் காதலை யாராலும் பிரிக்க முடியாது. பிசினஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்டகால அடிப்படையில் பயன் தரும். திருமண வாழ்வை இனிமையாக்க நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். இன்று உங்கள் நாட்களின் தொடக்கம் அமோகமாக இருக்கும் மற்றும் இதனால் இன்று நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். பரிகாரம்: குரு யந்திரத்தை ஒரு தங்கம் அல்லது வெண்கலத்தில் செதுக்கி அதை உங்கள் வீட்டில் நிறுவி வழிபடுவது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். அன்பான நேயர்களே, இன்று பார்த்த தினபலன் உங்களுக்கு எப்படி இருந்தது? கருத்துக்களில் சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து வையுங்கள். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு உள்ள பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீடியோவாக போட்டிருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பாருங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்களின் மிகப்பெரிய உற்சாகம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்புடன் நன்றி.